நண்பர்களே, பெயிண்டிங் ஒர்க்கில் பட்டி பார்க்குறது தான் மிக முக்கியமான வேலை. சில பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நம்ம பட்டி பார்க்கும்போது சில அதிகமான மேடு பள்ளங்கள் இருக்கும். அந்த மாதிரி வீட்டுங்களில் நீ வந்து இந்த மாதிரி பட்டி பார்த்தீங்கன்னா சரியான ஃபினிஷிங் கிடைக்கும், நல்ல லெவல் கிடைக்கும். அதாவது பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு கோடு இந்த மாதிரி செங்குத்தாக பார்க்கணும். நல்லா காஞ்சிட்டோடனே செகண்ட் கோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைமட்டமாக பார்க்கணும். நீங்கள் இந்த மாதிரி கிடைமட்டமாக பார்த்துட்டு நீங்கள் எப்படியே ரெண்டு கோட்டாட விட்டுட்டிங்கன்னா மேடு பள்ளம் அதிகமாக தெரியும். அதேமாதிரி ராயல் பெயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா க்ளீனாக காட்டி கொடுக்கும், ரொம்ப அசிங்கமாக தெரியும். நீங்கள் செகண்ட் கோடு இந்த மாதிரி கிடைமட்டமாக பார்த்துட்டு நீங்கள் அப்போவே பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிகமான பிசுறு இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தெரியும். அதே மாதிரி மேடு பள்ளம் தெரியும், அலையலையாக தெரியும். அதேமாதிரி நம்ம ஃபஸ்ட்டு கோடு பட்டி பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி போயிருக்கும். நம்ம அதுக்கு மேலே ரெண்டாவது கோடு பட்டி பார்க்கும்போது சில டக்கு டக்குன்னு ட்ரை ஆகும். அப்போ சரியாக ஃபினிஷிங் வராது, இந்த மாதிரி அலையலையாக தெரியும். அதனால் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அந்த மேடு பள்ளத்தை சரி பண்ணுறதுக்காக இந்த ஈரம் காய நம்ம செகண்ட் கோடு பட்டி பார்த்து இல்லையா, இந்த ஈரம் வந்து காயறதுக்கு முன்னாடி நம்ம அப்படியே என்ன செய்யணும்னு பார்த்தோன்னா மூணாவது கோடு வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தாக பார்க்கணும். நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். நம்ம பட்டி பார்த்து தேய்ச்சி பிறகு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர் செஞ்சிட்ருக்காங்க. நாங்களும் சில பில்டிங்கில் வந்து பண்ணுவோம். இந்த மாதிரி கேட்குற இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவோம். இல்லை ரெண்டு கோட்டு போதுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுருவோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது இந்த மாதிரி பயன்படுத்தாதவங்க பண்ணி பாருங்கள், சரியான ஃபினிஷிங் வரும். நம்மளுக்கு தேய்க்கிற ஒர்க்கும் அதிகம் இருக்காது. அதேமாதிரி இந்த அலை அலையாக நீங்கள் பார்க்கவே முடியாது, மேடு பள்ளமும் அதிகம் தெரியாது, நல்லா ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் எந்த மாதிரி காஸ்ட்லியான பெயிண்ட் அடித்தாலும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து காஸ்ட்லியான பெயிண்ட்லாம் அடிக்கிற மாதிரி இருந்தால் கம்பல்சரி நீங்கள் இந்த மாதிரி பார்க்குறது நல்லது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கோடு செங்குத்தாக பார்க்கணும், செகண்ட் கோடு வந்து கிடைமட்டாக பார்க்கணும். அதுக்கடுத்து மூணாவது வந்து பார்த்தோன்னா அந்த ஈரத்தை மேலேயே செகண்ட் கோடு பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்சாக வந்து நம்ம அப்படியே செகண்ட் மூணாவது கோடு பார்த்துடணும். அப்போ தான் ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு மூணாவது கோடு பார்த்தா அது ஃபினிஷிங் வராது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்சோ இல்லை ரெண்டு பேட்சோ அந்த ஈரத்துலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்போவே பார்த்துடணும். அதாவது ஃபஸ்ட்டு கோடு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து தேய்ச்சி நல்லா ட்ரை ஆகிடணும். செகண்ட் கோடும் மூணாவது கோடும் உடனுடனே பார்க்கணும். அதுக்கு மேலே அந்த ஈரத்துலேயே பார்த்தா நல்லா ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும்.